ஏய், ஒருத்தரை கூட விடாதீங்கடா. எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு தூக்குங்கடா.
NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி த்ரீ B H K திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். த்ரீ B H K என்பது அரவிந்த் சச்சிதானந்தத்தின் சிறுகதையை அடிப்படையாக கொண்டு ஸ்ரீ கணேஷ் எழுதி இயக்கியிருக்கிறார். இந்த படத்தை சாந்தி டாக்கிஸ் பேனரில் கீழ் அருண் விஸ்வா தயாரித்திருக்கிறார். ஒரு அற்புதமான வாழ்வியல் படத்தை நடுத்தர மக்களின் சொந்த வீடு என்னும் கனவை சுமந்து வாழும் குடும்பத் தலைவரின் தலைவர்களின் வலி மற்றும் வேதனையை சிறப்பாக படமாக தந்துள்ளார் தயாரிப்பாளர். வாழ்த்துக்கள். சொந்த கதைக்காலம் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்பது வாசுதேவனுக்கு ஒரு கனவு. அது வாசுதேவனாக சரத்குமார் நடித்திருக்கிறார். அது ஒரு மரியாதை, சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை கொடுக்கும் என்று நம்புகிறார் வாசுதேவன். அதற்காக உழைக்கிறார், உழைத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் பணம் மட்டும் சேர்க்க முடியவில்லை. தன் மகன் பிரபு சித்தார்த் நன்றாக படித்துவிட்டு படித்து வீடு வாங்கி நன்றாக வாழ்வான் என்று கனவு காண்கிறார். ஆனால் பிரபு தோல்வி மேல் தோல்வி, எதை செய்தாலும் தோல்வி, படிப்பு ஏற ஏறவில்லை, நல்ல வேலை கிடைக்கவில்லை, அப்பா பார்த்த திருமணத்தை வேண்டாம் என்கிறார் மகன். வாழ்க்கையும் நன்றாக அமையவில்லை. இதனால் வாசுதேவன் ஹார்ட் அட்டாக் வந்து அந்த குடும்பத்தையே துன்ப சூழ்நிலையில் தள்ளிவிடுகிறார். அதன் பிறகு எப்படி அந்த குடும்பம் ஒரு வீடு வாங்கினார்களா இல்லையா என்பதை உணர்வு உணர்வுபூர்வமாக சொல்லியிருக்கிறது இந்த படம். படத்தில் ரசிப்பதற்கு ஏராளமான காட்சிகள் இருக்கிறது. வாடகை வீட்டுக்காரர்கள் எவ்வளவு தொந்தரவு கொடுக்கிறார்கள் என்பதை சொல்லியிருக்கிறது இந்த படம். ஐடி ஆபீஸில் பணிபுரியும் இளைஞர்கள் எவ்வளவு நெருக்கடி இருக்கிறார்கள் என்பதை சொல்லியிருக்கிறது இந்த படம். பெண்ணை பெற்றவர்கள் பணம் இருக்கிறது என்று திருமணம் செய்து கொடுத்தால் அந்த பெண்ணின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை சொல்கிறது இந்த படம். வசதி இல்லாத பெண் என்றாலும் மனதுக்கு நிறைவான பெண் என்றால் அந்த பெண்ணோட மகிழ்வான வாழ்க்கை வாழலாம் என்பதை சொல்கிறது இந்த படம். பிள்ளைகள் படிக்கும் படிப்பை பெற்றவர்கள் தீர்மானிக்க கூடாது, அவர்களுக்கு எது வருகிறதோ அந்த படிப்பை தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறது இந்த படம். எத்தனை உறவுகள் இருந்தாலும் பணம் இல்லாவிட்டால் நம்மை மதிக்க மாட்டார்கள் என்பதை சொல்கிறது இந்த படம். இப்படி படம் முழுக்க நம்மை பல இடங்களில் கண்கலங்க வைத்து மனதை தொட்டு நம்மோடு ஒன்றி போகிறது இந்த படம். ஒரு வீடு வாங்குவது தான் கதை என்று இல்லாமல் அதற்குள் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை தோல்விகள், எத்தனை சங்கடங்கள் என்ற அழகான ஒரு காதல் கதையையும் சொல்லியிருக்கிறார் இயக்குனர். அற்புதமான படமாக வந்திருக்கிறது. கதை எழுதி எழுதியவருக்கும் இயக்குனருக்கும் படம் தயாரித்தவருக்கும் உண்மையிலே வாழ்த்துக்கள். சித்தார்த் நாயக் சித்தார்த் வாசுதேவன் மகன் பிரபுவாக சித்தார்த் அருமையாக நடிப்பை வழங்கியிருக்கிறார். கல்லூரியில் படிக்கும்போது தன் கனவை கைவிடாமல் வேலை தேடும் போது தன் அப்பா கனவை கனவாக்க உழைப்பு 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 என்று தாரக மந்திரத்தை மனதில் வைத்துக்கொண்டு எமோஷனல் கலந்த நடிப்பை சித்தார்த் வழங்கியிருக்கிறார். விருது கொடுத்து கௌரவப்படுத்த வேண்டும். ஐஸ்வர்யாவிடம் மெல்லிய காதலும் ஐடி கம்பெனி நெருக்கடியான வாழ்க்கையும் அப்பாவிடம் எதிர்த்து பேச முடியாமல் கடைசி வரை அவர் சொல் பேச்சை கேட்டு கடைசியில் வெகுண்டு எழுவதும் என சித்தார்த் பண் பண்பட்ட நடிப்பை கொடுத்திருக்கிறார். அவர் சாந்தமான முகம், அப்பாவித்தனமான ஒரு இன்னசென்ட் கதாபாத்திரத்துக்கு பொருந்தி போகிறது. வாசுதேவனாக ஆர் சரத்குமார் நடுத்தர குடும்பத்தை க கனவாக ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று அந்த குடும்பத்தின் தலைவர் அதற்காக பணத்தை சேர்க்கவும் எவ்வளவு சிரமப்படுகிறார். மகன் மகள் மகளை படிக்க வைக்க அவர்கள் கனவை நனவாக எப்படி உழைக்கிறார், அந்த கனவு நனவானதா என்பதை சரத்குமார் அருமையான நடிப்பின் மூலம் பட்டை தீட்டிய வைரம் போல் ஜொலிக்கிறார். அந்த கதாபாத்திரத்துக்கு இவரை விட்டால் வேறு யாரும் யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு வாசுதேவனாக உயர்ந்து நிற்கிறார். தன் மகன் பிரபு தோத்து போய் வரும்போதெல்லாம் ஆறுதல் கூறுவதும், என்னை போல் ஆகிவிடாது என்று பரிதாபம் பேசுவது, ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கும் பொழுது எவ்வளவு செலவானது என்று பரிதாபம் கேட்பது, மனைவி சாந்தியிடம் அன்பாக நடப்பது, மகள் ஆர்த்தியிடம் அரவணைத்து போவது என ஒரு நடுத்தர வர்க்கத்தின் குடும்பத் தலைவராக உயர்ந்து நிற்கிறார் சரத்குமார். வாசுதேவனின் மனைவி சாந்தியாக தேவயானி சூரியவம்சம் படத்தில் பார்த்த இந்த ஜோடி பல வருடங்களுக்கு பிறகு கணவன் மனைவியாக அச்சு அசலாக பொருந்திருக்கிறார்கள். தேவயானி நடிப்பில் இதயம் தொடுகிறார். கலங்க வைக்கும் நடிப்பில் கச்சிதமாக குடும்ப தலைவி கணவனுக்கு ஆறுதல் சொல்வதும், மகள் வாழ்க்கை இப்படி சீரழிந்து விட்டது என்று ஓடி வந்து கட்டி கொண்டு அழுவதும், மகனை கண்டு உருகுவது என ஒரு நடுத்தர குடும்ப தலைவியாக நட்சத்திரமாக ஜொலிக்கிறார் தேவயானி. மீரா ரகுநாத் ஆர்த்தியாகவும் வாசுதேவனின் மகளாகவும் பிரபுவின் தங்கை தங்கையாகவும் அற்புதமாக நடித்திருக்கிறார். அந்த பேசும் கண்கள் அப்பாவுக்காக உழைக்கும் அந்த மகள் நடுத்தர குடும்பத்தில் பொறுப்புகளை மகள் இருந்து விட்டால் எந்த தந்தையும் தலைநிமிர்ந்து வாழலாம் என்று சொல்லும் அந்த நடிப்பு சூப்பர் என்று சொல்ல தோன்றுகிறது. படத்தின் பலமே ஆர்த்தியின் கதாபாத்திரம் தான். அவ்வளவு நமது வீட்டில் ஒரு பெண் குழந்தை எப்படி இருக்குமோ அப்படியே அச்சு அசலாக அற்புதமாக நடித்திருக்கிறார். சைத்ரா ஐஸ்வர்யாக பிரபுவின் காதலியாக சைத்ராவாக பொறுப்பான காதலியாக வந்து போகிறார். அம்சமாக இருக்கிறார். சித்தார்த்துக்கு ஏற்ற சிறப்பான ஜோடி. பிரபுவுக்கு பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் எமோஷனல் ஆகாது என்ன தீர்வாகுவது நன்றாக யோசி என்று சொல்லி நல்ல காதலியாக நல்ல மனைவியாக அற்புதமாக நடிப்பு கொடுத்திருக்கிறார் சைத்ரா. அழகான புதுவரவு மற்றும் யோகி பாபு வீட்டு புரோக்கராக சில காட்சிகள் வந்தால் கலகலப்பாக ஏற்படுத்துகிறார். சு பஞ்சு சுப்பு சரத்குமார் தம்பியாக வந்து ப படத்தை திருப்புமுனைக்கு பக்கபலமாக இருக்கிறார். விவேக் பிரசன்னா ஐடி கம்பெனியில் மேலாளர் பொறுப்பில் இருந்து கொண்டு வீட்டு கடன் வாங்கும் இளைஞர்களுக்கு எப்படிப்பட்ட நெருக்கடியை கொடுக்கிறார்கள் என்பது இவர் மூலம் தெரிகிறது. எல்லோரும் நடிப்பு நல்லா இருக்கிறது. ஒரு நல்ல படத்திற்கு இப்படி கலைஞர்கள் அமைந்து விட்டால் அதுவே சிறப்பாக இருந்துவிடும். திரைக்கதை எழுதி இயக்கியிருக்கிறார் இயக்குனர் ஸ்ரீ கணேஷ். மனதுக்கு மிக நெருக்கமாக ஒரு கதையை தேர்வு செய்து படமாக்கி இயக்கிய விதம் மிக சிறப்பு. திரைக்கதை சீராக இருக்கிறது, இயக்கம் தெளிவாக இருக்கிறது. மொத்தத்தில் ஒரு வெற்றி படம் கொடுத்த இயக்குனரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். வாடகை வீட்டில் வசித்து வருபவர்கள் அனுபவிக்கும் வலியை அற்புதமாக கடத்திருக்கிறார். தோல்வி என்பது எத்தனை வலியை கொடுக்கும் என்பதை அருமையாக சொல்லியிருக்கிறார். அப்பாவிடம் மகள் காட்டும் பாசம் அவ்வளவு நேர்த்தியாக சொல்லியிருக்கிறார். மொட்டை மாடியில் அப்பா மகன் பேசும் காட்சி அருமை. இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.